இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனங்களே, இந்த காலை வேளையில் உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் Hope from Heaven சார்பாக அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலும் நீங்கள் ஒவ்வொருவரும் கிறிஸ்துவுக்குள் சந்தோஷமாய் இருப்பீர்கள் என்று கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையிலும் கடலிலே கொந்தளிப்பு என்ற தலைப்பில் தியானிப்போம். இன்றைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொண்ட வேத வசனங்கள் பரிசுத்த லூக்கா எழுதிய சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி நான்கு வரை. நம்முடைய ஆண்டவர் சுழல் காற்றின் மீதும் கொந்தளிக்கும் கடல் மீதும் அதிகாரம் உள்ளவர் என்பதை அறிவோம். இயேசு கிறிஸ்து தமது சீஷர்களோடு படகில் பயணிக்கும் போது நித்திரையாய் இருக்கிறார். சரீரத்தில் அவருக்கு ஓய்வு தேவைப்பட்டிருக்கலாம். நாம் கடலில் பிரயாணம் செய்யும் போது சுழல் காற்றையும் கடல் கொந்தளிப்பையும் சந்திக்க ஆயத்தமாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையும் கூட கடல் பிரயாணம் போலத்தான் என்பதை மறத்தல் ஆகாது. இயேசு படகில் இருக்கிறார், ஆனாலும் கடல் கொந்தளித்து சுழல் காற்று ஆரம்பிக்கிறது. அதே போல் நாமும் நூறு விழுக்காடு தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடந்து கொண்டாலும் நம் வாழ்க்கையிலும் பிரச்சனை உருவாகும். ஆனாலும் நம் வாழ்க்கை என்ற படகு சில நாட்கள் தத்தளிக்குமே தவிர அது மூழ்கி போகாது என்பது நிச்சயம். பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்துவுடன் நெருங்கி நெருங்கி ஜீவிக்கும் போது உபத்திரவம், சோதனை போன்ற சாத்தானின் கிரியைகள் நமக்கு எதிராக விரைவாக செயல்பட ஆரம்பிக்கும். கிறிஸ்துவுடன் நமக்கு நெருக்கம் அதிகமாகும் போது சாத்தானுடைய ராஜ்யம் அசைய ஆரம்பிக்கும். அது சாத்தானுக்கு எரிச்சலை உண்டு பண்ணி அந்த எரிச்சல் நம்மேல் பொல்லாத கிரியைகளாய் பிரதிபலிக்கும். சுழல் காற்று உருவானதுமே இயேசு தமது சீஷர்களுக்கு உதவி செய்ய வரவில்லை. அவர் அவர்களுடைய விசுவாசத்தையும் பொறுமையையும் சோதித்து பார்க்கிறார். தம்முடைய உதவி சீஷர்களுக்கு தேவை என்பதையும் அவர்கள் உணர வேண்டும் என்பதில் மனதாயிருக்கிறார். பிரியமானவர்களே, எப்போதும் நம்மால் கூடும் என்று நம் பலத்தினால் சார்ந்து இருப்போமே என்றால் நாம் கைவிடப்படுவோம். நம்முடைய பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல என்று சகரியாவின் புத்தகம் நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் படிப்பதை போல கர்த்தரின் ஆவியால் எல்லாமே ஆகும் என்று அவரை சார்ந்திருந்தால் விடுதலை தாமதமானாலும் எதிர்பார்க்காத உன்னதமான ஜெயம் கிடைக்கும் என்பதில் நிச்சயம்.
நிலைமை மோசமானவுடன் சீஷர்கள் இயேசுவை கூப்பிட அவர் தனது தெய்வீக வல்லமையை பயன்படுத்தி காற்றையும் கடலையும் அதட்டி அமைதிப்படுத்துகிறார். நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்வது என்னவென்றால், ஒன்று, நாம் விசுவாசத்தோடு கர்த்தரை துதித்துக் கொண்டும் ஜெபித்துக் கொண்டும் இருந்தால் எரிகோ இடிந்து விழுவதை நாம் காண முடியும். இரண்டாவது, தேவனிடம் வைக்கும் விசுவாசம் பயத்தை புறம்பே தள்ளும். ஆகையால் நாம் உண்மையாக ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கூப்பிடும் போது அவர் நிச்சயமாக உதவி செய்வார் என்பதும் நினைவில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். மூன்று, கர்த்தர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கிறார் என்பதை மறக்காமல் கலங்காமல் விசுவாசத்தை அறிக்கை செய்து கொண்டே இருத்தல் அவசியம். நான்கு, நாம் கூப்பிடும் போது நிச்சயமாய் உதவி செய்வார். ஆறுதலையும் சமாதானத்தையும் அமைதியையும் தருவார். அவர் சமாதான பிரபு என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். ஐந்தாவது, கொந்தளிப்பை உண்டு பண்ணுவது சாத்தானின் வேலை, கொந்தளிப்பை அமைதிப்படுத்துவது இயேசுவின் வேலை. ஆறாவது, ஆபத்துக்கள் நீங்கிய பிறகு நமக்கு உதவி செய்த தேவனை துதியும் ஸ்தோத்திரமும் ஏறெடுத்து மகிமைப்படுத்த வேண்டும். ஆமென். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உமக்கு எங்களது காலை வணக்கம். தேவனே, இன்னொரு புதிய ஆசீர்வாதமான நாளை நாங்கள் காணும்படி செய்த கிருபைக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, எங்களது வாழ்க்கை என்ற படகில் நீர் எங்களோடு பயணிப்பதால் நாங்கள் எங்கள் வாழ்வில் ஏற்படும் கொந்தளிப்புக்கும் சூறாவளிக்கும் திடன் கொண்டு முன் செல்ல நீர் கொடுத்த தைரியத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தினந்தோறும் எங்களை ஆசீர்வதித்து நடத்துகிற அன்பிற்காய் உமக்கே சகல துதிகன மகிமை செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரம பிதாவே, ஆமேன். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.